விஜய் வந்து தன்னை சிஎம் கேண்டிடேட்டாக ப்ரொஜெக்ட் பண்ண விரும்பலன்னு நீங்கள் சொல்கிறீங்களா? பண்ண மாட்டாருன்னு சொல்கிறீங்களா?
இதுவரை பண்ணலை.
ம்.
எடப்பாடிக்கு ஊழலை பற்றி பேசலை, கொடநாடு கொலையை பற்றி பேசலை, தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடை பற்றி பேசலை.
ம்.
நான் தான் seeman இதெல்லாம் பேசுகிறாரு தனிச்சு நிற்பாருன்னு சொன்னேன். நான் சொன்ன சரியாயிட்டா தோழர்களே நண்பர்களே, இரநூத்தி பத்து நாள் பொண்ணு seeman ஓங்கி அடிச்சு நிற்கிறாரு, எல்லாத்தையும் அடித்து தூக்கி போட்டுக்கிட்டே போயிட்டே இருக்கிறாரு. எம்ஜிஆர் ஊழல்வாதிங்கிறாரு, வீரப்பன் கொள்ளக்காரனை கருணாநிதி எல்லாம் என்ன பாருன்னு கேட்குறாரு, ஒரு தீமைக்கு இன்னொரு தீமை மாற்று இல்லைன்னு சொல்கிறாரு, பைபிள்லையும் குரான்லையும் தீமைக்கு நன்மை தான் மாற்றுன்னு சொல்கிறாரு, திராவிடத்துக்கு மாற்று தமிழ் தேசியம் தான் சொல்கிறாரு, பெரியார் மண் இல்லை பெரியாரே மண்ணுன்னு சொல்லி அவர் என்டிஏக்கு விழுந்த பதினெட்டு சதவீத ஓட்டில் பாதிக்கு மேலே எடுக்கலாம், பதினேழு சதவீத ஓட்டுக்கு மேலே எடுக்க முடியும்னு நம்பிக்கையோடு போகிறாரு. நீங்கள் நீங்கள் வந்து பெரியார் தத்துவ தலைவருங்கிறீங்க, ஏன் பெரியாருக்கு பாரதத்தினா கே கேட்கக்கூடிய கேபி முனுசாமியோட ஒரு கூட்டணி வாய்ப்புக்காக தானே கேட்குறீங்க. நீங்கள் இலவசங்கள் நாட்டுக்கு தேவைங்கிறீங்க, சர்க்கார் படத்தில் இலவசங்களுக்கு எதிராக இருந்தவங்க தேவைன்னு சொன்னீங்கன்னா எடப்பாடியோட கூட்டணி போகிறது தானே இல இலவசங்கள் தேவைன்னு சொல்கிறீங்க. அப்போ உங்கள்கிட்ட உள்ள நோக்கம் வந்து தெளிவாக இல்லை, கிளாரிட்டி இல்லை, சுயநலவாதியாக இருக்கீங்க, சந்தர்ப்பவாதிகளாக இருக்கீங்க. seeman கிளாரிட்டியோட நிற்கிறாரு, நோட்டுக்கு சீட்டுக்கும் விலை போக மாட்டேன்னு இரநூறு பத்து நாள் தனிச்சு போட்டிடுறாரு.
ம்.
இருபத்தாறில் ஒரு ஜம்பை பார்த்துக்கிட்டு முப்பத்தொன்னில் சிஎம் ஆகணும்னு அவர் தெளிவான முடிவோடு போயிட்டுருக்கிறாரு. விஜய்கிட்ட அப்படி எந்த கிளாரிட்டியும் இல்லை, தெளிவும் இல்லை. கொடுத்தா நம்ம சொல்லிட்டு போகிறோம்.